நிறைய வருமா. அதுவும் அரசர்கள் பக்கத்துல யாராவது சந்திக்க வர்றாங்க, வெளியூர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து சந்திக்க வர்றாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரத்யேகமா அக்தர் வாங்கிட்டு போவாங்களாம். சுப்ஹானல்லாஹ். அதனால அக்தர் ரொம்ப பிடிக்கும். அந்த அக்தர், அந்த நறுமணம், அந்த கஸ்தூரி எந்த நண்பனுக்கு ஒப்பா சொல்லியிருக்கிறாங்க? நல்ல நண்பனுக்கு. ஏன்னா நம்ம இந்த அக்தர் பாட்டில கையில எடுத்தா போதும், அதை நம்ம வந்து பூசிக்கலாம் தேவையில்லை. கையில எடுத்தாலே அதை கீழே வச்சுட்டு மோந்து பாருங்க, ஸ்மெல் அடிக்கும் மாஷா அல்லாஹ். அந்த அக்தர் பாட்டில் இருக்கக்கூடிய ரூம், அந்த அக்தர் பாட்டில் இருக்கக்கூடிய இடம் முழுக்க மணமா இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ண கூட தேவையில்லை. அதே போலத்தான் நல்ல நண்பனிடத்துல பேச வேண்டாம், அவனை பார்த்தால், அவனிடத்தில் அமர்ந்தால், அவன் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டால் போதும், எல்லா நற்குணங்களும் நமக்கு வந்துரும். அல்ஹம்துலில்லாஹ். அதே இது தீய நண்பனுக்கு, தீய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு, தீய ஃப்ரெண்டுக்கு என்ன உதாரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்க தெரியுமா? இரும்பு உலையை ஊதுபவன், கொள்ளை